ஹாய், இது உங்கள் AYISHA KITCHEN. இன்னைக்கு நம்ம கோதுமை பிசிபேல்லா பாத் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
அதுக்கு தேவையானது 100 பருப்பு, 100 சம்பா ரவை கோதுமை, வெங்காயம் சின்ன வெங்காயம் ஒரு 10, ஒரு 3 பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா, 50 பீன்ஸு, 50 கேரட். அடுப்பு ஆன் பண்ணி குக்கரை வச்சு ஒரு ஸ்பூனு 1.5 ஸ்பூன் ஆயிலு, கொஞ்சோண்டு கடுகு உளுந்த பருப்பு, அதுக்கு தேவையான கொஞ்சோண்டு சீரகம், வெங்காயம் ஒரு 2 10 பல்லு வெங்காயம், ஒரு 3 பல்லு பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், பாதி தக்காளி, அதோட 50 கேரட்டு, 50 பீன்ஸ். போதும்தான். இப்போ லேசாக வெந்தால் போதும். இதோட பிஸ்மிலா பாத்து பவுட்ரு வந்து ஒரு அரை ஸ்பூன், அதே ஒரு கிண்டு லேசாக கிண்டிக்கிட்டு நம்ம ஊற வச்சுருந்த பருப்பையும் கோதுமை ரவையும் தூக்கி போட்டுற வேண்டியதாங்க. நான் 2 கப்பு ஒரு கப்பு கோதுமை ரவை, ஒரு கப்பு பருப்பு போட்டிருக்கேன். அப்போ மொத்தம் 2 கப்பு, அதுங்க 4 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு, 4 கிளாஸ் தண்ணி. ஒரு 4 சவுண்டு வரட்டும். வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.